ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. தென்காசி நகராட்சிக்குள்ளே செல்லின் நகரில் ஒரு அஞ்சு சென்ட் பிளாட் பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடுகளுக்கு மத்தியில் அங்கே பாருங்கள், இந்த வீட்டுக்கும் அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கும் இடையில இது ஒரு தெற்க பார்த்த பிளாட்டு, ஒரு அஞ்சு சென்ட் பிளாட்டு. இதாங்க அந்த அஞ்சு சென்ட் பிளாட்டு. பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து பதினேழு லட்ச ரூபா கேட்குறாரு. நம்ம டேரெக்டாக பார்ட்டி தாங்க. இது வந்து ஹைபர் மார்க்கெட் அடுத்த கீழ்புறம் மதுரை ரோட்டிலேருந்து கரெக்டாக அஞ்சாவது பிளாட்டுங்க. அது பாருங்க, அதான் மதுரை ரோடு. ஒன்று ரெண்டு மூணு நாலாவது பிளாட்டு. நாலாவது பிளாட்டு ஒரு அஞ்சு சென்ட் பிளாட்டு. பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து பதினேழு லட்ச ரூபா கேட்குறாரு. நம்ம டேரெக்டாக பார்ட்டி தாங்க. பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசுவோம். வாங்க, நேராக வாங்க. பிளாட்டு தேவைன்னா தெற்க பார்த்த பிளாட்டு, பிளாட்டு வேணுன்னா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நேரே பார்ட்டியை கூப்பிட்டு போகிறேன். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி என்னோட கம்மியாக எடுத்து தரேன். பிளாட்டு தேவைன்னா, பிளாட்டு பிடிச்சிருந்தா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி. மதுரை ரோட்டுக்கு அருகாமையிலுங்க.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.